இங்கே அயலி வந்து சிவா கிட்ட வந்துட்டு எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஃப ஃபைனலாக நாளைக்கு வந்துட்டு மண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் முன்னாடி போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூஸ்லியே எப்படியாவது பிடிச்சிடணும், அவன் வீட்டில் வந்து எல்லாருமே வந்துட்டு போயிடுவாங்க, அப்போ நம்ம கரெக்டாக வந்துட்டு அவனை போய் சுற்றி வளைச்சி அந்த வீட்டை கண்ட்ரோல் கொண்டாந்து பிடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி பிளானை போட்டுக்கிறாங்க. சரி நான் வீட்டில் ஏதாவது சொல்லிட்டு கிளம்பிடுறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கபிலன் வந்துட்டு ப்ரூஸ்லி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்துட்டு நீ இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம், நாங்கள் எல்லாம் கிளம்புன உடனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாப்பாடு கேட்டு இது பண்ண அதனால வந்துட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு. என்ன இவனை போய் பெரிய ரவுடின்னு நினச்சோமே, இவன் சரியான டம்மி பீஸாக இருக்கான்னு கடுப்பாகிறாங்க. அப்புறமா கபிலனுக்காக ஒரு காப்பு மாதிரி கொண்டு வராங்க இந்திராணி. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இது பண்ணிகிட்ருக்க அந்நேரம் பார்த்து இந்திராணி வர ஒழிக்க வச்சுட்டு அதே மாதிரி இவர் போயிட்டு கேட்குறாரு. அப்புறமா உனக்காக இது எங்கள் அப்பா கொடுத்தது என்னோடய கல்யாணத்துக்காக, இப்போ உனக்காக கொடுக்குறேன் உன் கல்யாணத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக அந்த காப்பு போயிட்டு கீழே விழுந்துட்டு அந்த ப்ரூஸ்லி படுத்துட்டு இருக்கிறதுக்கு நேராக இந்திராணி எடுக்க போக இல்லைக்கா நானே எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கபிலன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அப்புறம் கையில் போட்டு விட்டு போகிறாங்க. சரி ரெடிட்டு வான்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் ரெடியாகி வரேன். கபிலன் வந்துட்டு எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்க சொல்லி அவங்க அக்கா சொல்கிறாங்க. எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உங்கள் அக்கா தான் உனக்கு எல்லாமே ஆசீர்வாதம் பண்ண, நீ எப்போவுமே பொறுப்பாக இருக்கணும்டா, இதுக்கப்புறமா எல்லாத்தையும் பொறுப்பாக பார்த்துக்கணும், அதுதான் எனக்கு வேணும், உன்னோட உனக்கு எப்போவுமே நான் சப்போர்ட்டாக இருப்பேன், அக்கா துணையாக இருப்பேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே எல்லாருமே கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், ரித்விகாக்காக சாமி கும்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி கிட்டே அயலி சொல்கிறாங்க. ஏன்னா ப்ரூஸ்லி பிடிக்கிறதுக்காக. என்னடி இன்னத்துக்கு போகிற, உன்னை அக்காவை கூட மாட்டிக்கிறதில்ல, அவளுக்காக போய் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த வீட்டில் யாருக்கு எனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் எனக்கு எல்லாரையும் பிடிக்கும், எல்லாருக்காகவும் நான் எல்லாமே செய்வேன், நீ இதெல்லாம் இது பண்ணாத பத்து, நான் சீக்கிரமாக வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. அப்படியே அவளுங்க எதனா திட்ட போகிறாளுங்கடி வேலை செய்யலைன்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டாக வந்துடும் பத்து, சீக்கிரமாக வந்துடும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இவங்க போயிட்டு அங்கே அந்த ப்ரூஸ்லியும் வந்துட்டு சுற்றி வளைச்சி எப்படியோ வந்துட்டு பிடிச்சிடுறாங்க. ஜீப்பில் கூட்டிகிட்டு வராங்க. இங்கே ஒரு பக்கம் அவங்க செல்லம்மா அத்தை வந்துட்டு ஏதோ ஒரு பிளானை பண்ணிடுறாங்க. இன்றைக்கி உன்னை பழி வாங்குறேன்டி, உன்னை பழி வாங்கினா எனக்கு அந்த அர்ச்சனாவே பழி வாங்குற மாதிரி இருக்குது, இதை நீ வாழ்நாளுக்கும் மறக்கக்கூடாத பெரிய இதுவாக பண்ணுறன்ற மாதிரி சொல்கிறாங்க. கல்யாணத்தில் எல்லாம் பிரச்சனை பண்ணுற மாதிரி அதை அயலி மேலே வைக்கிற மாதிரி பண்ணுறாங்களா என்ன ஏதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.